உன்னை மறக்கலாம் என்று நினைத்தாலும் நான் செய்யும் சிறு சிறு வேலைகளில் உன் நினைவுகள் வருகின்றன. என்னை வென்றதில் உனக்கு என்ன மகிழ்ச்சியோ தெரியவில்லை. ஆனால் உன்னிடம் தோற்றதில் எனக்கு பெருமகிழ்ச்சியே. உன்னை காணும் நொடிகள் என் வாழ்வில் மறக்க முடியாத நிமிடங்கள். மனமில்லா மலராக, ஒளியில்லா நிலவாக, கரையில்லா கடலாக, கனியில்லா மரமாக அவளின்றி தவிக்கின்றேன். நான் தொட்டுவிடும் தூரத்தில் நீயும் இல்லை, உன்னை விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை. உன்னை காண அடம்பிடிக்கும் மனதை சமாளிக்கின்றேன், நீ வருவாயென. காதல் என்பது ஒரு நல்ல உணர்வு, அது ஒரு காலகட்டத்தின் தேவை. முதல் காதல் என்பது சிறு முட்டாள்தனமும் நிறைய ஆர்வமும் மட்டுமே.